தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகனான ஆனந்த் அம்பானிக்கும் தொழிலதிபர் வீரன் மெர்ச்சன்டின் மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் ஜூலை பனிரெண்டாம் தேதி திருமணம் நடைபெறவுள்ளது. இதற்கிடையில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்விலும் மணமகள் ராதிகா மெர்ச்சன்ட் திருமண ஆடை வடிவமைப்பில் புதிய தரத்தை உருவாக்கி வருகிறார். இந்நிலையில் ஹல்தி விழாவில் ராதிகா மெர்ச்சன்ட் அணிந்து வந்த உடை பேசுபொருளாகியுள்ளது. பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட லெஹங்கா சோலி மீது மேரிகோல்ட் பூக்கள் கொண்ட துப்பட்டாவை ராதிகா மெர்ச்சன்ட் அணிந்து வந்தார். இந்த உடையின் சிறப்பம்சம் என்னவென்றால் துப்பட்டா முழுவதுமாக உண்மையான பூக்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை பிரபல ஆடை வடிவமைப்பாளர் அனாமிகா கண்ணா வடிவமைத்துள்ளார். இந்த புகைப்படத்தை பிரபல ஒப்பனையாளர் ரியா கபூர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்ட நிலையில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.